விவசாயம் செய்கிறத பார்த்திக்கலாம், வாங்க காட்டுறேன். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சின்ன ஒரு ரூஃபுக்கு கீழே கொஞ்சம் தாவரங்கள் இருக்குது. இது வந்துட்டு கறிமிளகாய் செடி. இந்த கறிமிளகாய் செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு சொன்னால் நூறு வீதம் நீர்லான் வளர்ந்துருக்கு, மண் இல்லை. அதாவது இது ஒரு மண் இல்லாத விவசாயம். இதுக்கு ஹைட்ரோபோனிக் என்று சொல்லுவாங்க. ஹைட்ரோபோனிக் என்ற மெத்தட் இருக்குது, நிறைய பேர் செய்கிறாங்க. பொதுவாக வெளிநாட்டிலையும் நிறைய மெத்தட்டுகளில் அவங்க ஹைட்ரோபோனிக் செய்து வராங்க. எந்த இடவசதி இல்லாத பற்றாக்குறைக்காம வேண்டி ஹைட்ரோபோனிக்கில் செய்யலாம். இது நம்ம வீட்டு மாடி தோட்டங்களுக்கும் மிக மிக ஒரு உகந்த ஒரு பயிர்ச்செய்கை முறையாக இருக்கும். சரி, நான் இப்போ சொல்ல வர விஷயம் இதுக்கு எப்படி ஐடியாஸ் எடுத்து ரெண்டு விஷயத்தை தான் நான் கேட்க வரேன். நம்ம எல்லாருமே வந்துட்டு இப்போ நமக்கு பெரிய ஒரு வர பேச பிரசாதமாக கிடைச்சிருக்குது ஏஐ டூல்ஸ். அப்போ இந்த ஏஐ டூல்ஸை எல்லோரும் வந்துட்டு நம்ம நிறைய பேர் மோஸ்ட்லி ஃபோட்டோ வீடியோ மேக் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கொள்வாங்க. ஆனால் நம்ம கல்வி சார்ந்த விடயத்துக்காக வேண்டியும் நிறைய ஏஐ டூல்ஸில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த விஷயத்தில் இதுக்குரிய அனைத்து தகவல்களும் நான் வந்துட்டு ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ணி தான் எடுத்துக்கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தாவரங்களுக்கு எப்படி நீர் போகிற, எப்படி இதில் போகிற விஷயம் எல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலால் செய்யப்படுது. நான் எதுவுமே செய்கிற இல்லை. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த தாவரம் இப்போதைக்கு காய்கள் பூத்து காய்க்கிற பருவத்துக்கு வந்திருக்குது. இதில் கட்டமைப்பை நீங்களே பாருங்கள். இதில் ஒரு பிவிசி பைப்பில் தான் வந்துட்டு இந்த தாவரங்கள் அனைத்தும் தாங்கி இருக்குது. எதுக்கும் தாங்குறதுக்காக வேண்டி இந்த தாவரங்கள் வளர்ந்ததால் நான் இங்கே இந்த சின்ன குட்டி பைப்புகளை வந்துட்டு இதில் இணைச்சி விட்டுருக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் இதுக்கு நான் கீரை தான் வளர்த்தேன். ஏனென்றால் இந்த பயிற்சி முறைக்கு உகந்த ஒரு தாவரம் கீரை. ஏனென்றால் அது N F T மெத்தடில் சிறிய தாவரங்களால் வளர்க்கலாம். பெரிய தாவரங்கள் வளர்த்தால் இப்படியான நிறைய சிக்கல்கள் வரும். மற்றது ஊட்டச்சத்து கொடுக்குறதும் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். நம்ம பார்க்குறது வந்துட்டு இதில் நீர் வளங்கள் கட்டமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறிய ஸ்டோரேஜ் தான். இது ஒரு இருபது லிட்டர் ஸ்டோரேஜ். இதுக்குள்ளே நான் வந்துட்டு ஒரு ஓட்டப்பம் செட் பண்ணியிருக்கேன். சின்ன ஓட்டப்பம் வந்துட்டு இந்த ஓட்டப்பமும் எல்லாம் இருந்து தான் இதுக்கு நீர் போகும். அதோடு சேர்த்து அடிஷ்னலாக ஒரு ஆக்சிஜன் பம்ப் ஒன்று செய்து இணைச்சிருக்கிறேன். மேலும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதண்ட கண்ட்ரோல் யூனிட். இப்போ மழையால் வந்துட்டு இதை கொஞ்சம் கவனமாக மூடி வச்சுருக்கிறேன். நான் உங்களுக்கு இதை ஸ்க்ரீனில் காட்டுறேன் இப்படி நான் இதை செய்து நின்றுட்டு. இந்த கண்ட்ரோல் யூனிட் வந்துட்டு நூறு வீதம் வந்துட்டு ரெண்டு பவரில் வேலை செய்யும். ஒன்று வந்துட்டு பகலில் சோலர்லையும் நைட்டில் வந்துட்டு நம்மளோட வீட்டு மின் இணைப்போடையும் வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஓகே, இப்போ நான் இப்போ சொன்ன மெத்தட் வந்துட்டு இந்த N F T system, அடுத்தது வந்துட்டு இந்த கண்ட்ரோல் யூனிட், இது எல்லாமே வந்துட்டு இதற்கு அவ்வளோ கைடு நான் வந்துட்டு நிறைய இணையதளங்கள் மூலமாக தான் இருந்த நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட இந்த ஹைட்ரோபோனிக் சம்மந்தப்பட்ட நிறைய வெப்சைட்டுகளில் இருந்தும், அடுத்தது வந்துட்டு முக்கியமாக ஏஐ டூல்ஸ் வந்துட்டு நிறைய உதவி பண்ணியிருக்குது. அப்போ அந்த வகையில் இது வந்துட்டு இந்த கண்ட்ரோல் யூனிட் நான் செய்தது வந்துட்டு E S P thirty டூவில், அதாவது ஒரு சின்ன ஒரு மைக்ரோ கண்ட்ரோல் யூனிட்டில் வந்துட்டு நானாக என் சொந்த டிசைனாக நானாக கோடிங் பண்ணி எழுதி கொண்டேன். எழுதி அதை செய்து கொண்டேன். அது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சென்சார் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இது இந்த வீட்டில் வந்துட்டு இப்போ எனக்கு ஈரப்பதன் காட்டும், என்ன சூழல் ஈரப்பதன், சூழல் வெப்பநிலை, இந்த பைப்பில் டெம்பரேச்சர், இதில் பிஹெச், அடுத்தது வந்துட்டு இது வாட்டர் ஃப்ளோ ஆகிற ரேட், எவ்வளோ நேரம் வாட்டர் ஃப்ளோ ஆகுது, எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி போகுது, அடுத்தது வந்துட்டு என்ன வீட்டு எங்களோட வீட்டை என்ன காற்றடிக்குது, விண்ட் ஸ்பீட் என்ன வருது, இது எல்லாத்துக்குமே நான் சென்சார் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது அவ்வளோத்தையும் வந்துட்டு ஒரு வெப் டேஷ்போர்டில் நான் கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அதால் வந்துட்டு வீட்டை எனக்கு என்ன நடக்குதுன்ற விஷயம் அவ்வளவுமே எனக்கு இதில் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அடுத்தது இதில் பராமரிப்பு எல்லாம் நான் பராமரிக்கிறதில்லை. இந்த தண்ணி, அந்த நான் உங்கள்ட்ட காட்டின அந்த வாட்டர் டேங்கில் தண்ணியை மட்டும்தான் நான் ஒரு த்ரீ வீக்ஸுக்கு ஒருக்கா சேஞ்ச் பண்ணிக்கொள்வேன், ஏன்டா பாசு பிடிக்காமல். அடுத்தது அதோட சேஞ்ச் பண்ணுறதோட வந்து நியூட்ரிஜன் மிக்சரும் நான் போட்டுக்கொள்வேன். கட்டாயமாக அதுக்கு நியூட்ரிஜன் மிக்சர் போடணும். ஏன்னா நம்ம மண்ணிலேருந்து கொடுக்குற சத்து அவ்வளோத்தையுமே வந்துட்டு நம்ம நீர் ஊடாக கொடுக்குறோம். அதில் நியூட்ரிஜன் மிக்சர் ஏபிஎன் ரெண்டு சைட் டைப் இருக்குது. நார்மலாக வந்துட்டு கடைகளில் கிடைக்கும். அதை நம்ம மிக்ஸ் பண்ணுறதால வந்துட்டு அதுக்குரிய நியூட்ரிஜன் அவ்வளவும் போய் தாவரம் அழகாகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் வளரும். அதே நேரத்தில் வந்துட்டு நல்ல விளைச்சலும் கிடைக்கும். ஏன்னா நார்மலாக மண்ணில் வளர்கிற தாவரங்களை விட நீரில் வளர்கிற தாவரங்கள் நிறைய விளைச்சல் கிடைக்கிறதா இருக்கும். இதில் என்ன நமக்கு தீமைன்றது சொன்னால் கொஞ்சம் ஆரம்பக்கட்ட செலவுகளாக நமக்கு கூட வரும். அது ஒரு தரம் செய்தால் நிறைய தரம் நம்ம தா செடிகளை மாற்றி மாற்றி வளர்த்து கொள்ளையிலும். ஸோ இப்போத்தைய தொழில்நுட்பத்துக்கும் இப்போ நமக்கு கிடைச்சிக்கிற நிறைய தொழில்நுட்ப சாதனங்களும் நிறைய தொழில்நுட்ப முறைகளையும் பயன்படுத்தி நம்ம எப்படி அதை பயனுள்ளதாக நம்ம மாற்றுறதை மட்டும் தான் நம்ம யோசிக்கணும். தனியாக நமக்கு A I ஆனால் இப்படியான நிறைய ஆன்லைன் டூல்ஸ் எல்லாமே கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அதை நம்மளோட தொழில் வாண்மையாக தொழில் ரீதியாக நம்ம யூஸ் பண்ணுறதால வந்துட்டு நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஓகே, இந்த இந்த முறைகளில் பயிற்சியை மேற்கொள்கிறது பற்றி நிறைய பேருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச முறையில் தான் நான் இந்த விஷயத்தை நான் செய்து முடித்தேன். அந்த வழியில் வந்துட்டு இதில் துறைசார் வல்லுநர்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களை ஆலோசனைகளையும் நான் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு இந்த சிஸ்டம் யூனிட்டுக்குரிய கோடிங் தேவைன்னு சொன்னால் என்னை கண்டெக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இலவசமாக தரேன். அது நானாக சுயமாக எழுதி கொண்டது, வேறு எதுவுமே இல்லை. இனியும் நிறைய இப்படியான ப்ராஜெக்டுகள், எலக்ட்ரானிக் ப்ராஜெக்ட் சம்மந்தமான ப்ராஜெக்டுகள் நான் செஞ்சால் வந்துட்டு கட்டாயம் நான் இந்த இதில் பதிவிடுறேன், உங்களுக்கும் உதவி செய்கிறேன். வணக்கம்.